வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து நாட்டிய பேரொளி என்று பெயரெடுத்த தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த பழம்பெரும் நடிகையான நடிகை அம்மா பத்மினி தேவி அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். பத்மினி அம்மா அவர்கள் இந்திய நடிகை. அவர்கள் ஜூன் 12 1932 வருடம் பிறந்திருக்கின்றார். இவர் செப்டம்பர் 24 2006 வருடம் வரை இந்த பூவுலகில் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார். இவர் பிறந்த தகவல், நான் எந்த ஒரு ஜாதகம் சார்ந்த பதிவிடும் பொழுதும் அவர் சார்ந்த பிறந்த தகவல் சரியாக இருக்கும் அடிப்படையிலேயே மிகவும் கன்வின்சிங்காக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அதை பதிவிடுவேன். இவர் பிறந்த தகவல் மிகவும் சரியான தகவல். இவர் பிறந்த தகவல் தொடர்பாக ஆன்லைனில் 2-3 பிறந்த தேதிகள் இருப்பினும் இது அவருடைய சரியான பிறந்த தகவலாக மற்றும் அவருடைய ஜாதக அம்சங்களும் சரியாக பொருந்தி போகும் அமைப்பை பெற்றுள்ளது. இவர் பிரபலமான இந்திய நடிகையாக தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழி படங்களில் நடித்தும் நாட்டியமாடியும் புகழ்பெற்றவராக இருக்கின்றார். நாட்டிய பேரொளி என பெயர் பெற்ற இவர் ஜூன் 12 1932 வருடம் திருவனந்தபுரம், திருவிதாங்கூர் மாகாணமாக இருந்த திருவனந்தபுரத்தில் பிறந்தவர். இவர் தன்னுடைய 76வது வயதில் சென்னையில் இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இவருக்கு நாட்டிய பேரொளி, பப்பிமா போன்ற சிறப்பு பெயர்களும் உள்ளன. இவர் தங்கப்பன் மற்றும் சரஸ்வதி ஆகிய தம்பதியினருக்கு இரண்டாவது மகளாக பிறந்தவர். இவர் ராமச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்திருக்கின்றார். இவருக்கு ஒரு மைந்தன் உள்ளார். இவருடைய மூத்த சகோதரி லலிதா அவர்கள், இளையவர் ராகினி, இருவருமே புகழ்பெற்ற நாட்டிய நடிகைகளாக இருந்தவர்கள். இவர்கள் திருவாங்கூர் சகோதரிகள் என இந்த மூவருமே திருவாங்கூர் சகோதரிகள் என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றனர். இவர்களுடைய பெரிய தாயாரின் கலை ஆர்வமே இவர்களை நடனத்தில் ஈடுபட செய்ய முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய தாயாருக்கு மலேயாவில் ரப்பர் தோட்டங்கள் இருந்தன. திருவாங்கூரில் பல தொழில் நிறுவனங்கள் அதை சார்ந்த இயக்குநராகவும் இருந்திருக்கின்றார். இவருடைய மற்றொரு பெரிய தாயார் அவர்கள் திருவாங்கூர் மகாராணியின் சகோதரியின் மனைவியாக இருந்தவர். சகோதரரின் மனைவியாக, அதாவது திருவாங்கூர் மகாராணி சகோதரரான சந்திரசேகர் அவர்களுடைய மனைவி இவருடைய பெரிய தாயார். பத்மினி அவர்கள் 1961ஆம் ஆண்டு டாக்டர் ராமச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்தார். அவர் அமெரிக்காவில் மருத்துவ துறையில் பணியாற்றியவராக இருந்திருக்கின்றார். இவருக்கு ஒரு மைந்தனும் இருக்கின்றார். இவர் பிறகு 1977ஆம் வருடம் அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் அங்கேயே சென்று குடியேறி இருக்கின்றார். அங்கு Padmini school of fine arts என்ற அமைப்பை நிறுவி நாட்டியம் பயிற்றுவித்து வந்திருக்கின்றார். இவருடைய கலை உலக வாழ்வை பார்த்தோம் என்றால் பத்மினி அவர்கள் தன்னுடைய 4ஆம் வயதிலிருந்தே நாட்டியம் பயிற்சி செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். முதலில் சகோதரிகள் திருவாங்கூர் நடன ஆசிரியர் கோபிநாத் அவர்களிடம் பயிற்சி பெற்றனர். கதகளி, பரதம், மணிப்பூரி ஆகிய 3 ஆடல்களையும் அது சார்ந்த கலைகளிலும் சிறப்பாக பயிற்சி பெற்றனர். தன்னுடைய 10வது வயதில் அரங்கேறி ஏறக்குறைய 64 ஆண்டுகள் நாட்டிய உலகில் புகழேச்சி நாட்டிய பேரொளி என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். குச்சிப்புடி, மோகினி ஆட்டத்திலும் வல்லவராகவே இவர் திகழ்ந்திருக்கின்றார். இவருடைய 17வது வயதில் திரையுலகில் அடியெடுத்து வைத்த இவர் இயக்குனர் உதயசங்கர் அவர்களுடைய தனது கல்பனா என்ற இந்தி மொழி படத்தில் முதலில் இவர்களை நடிக்க வைத்தார். இவர்கள் நடனமாடி வெளிவந்த முதல் திரைப்படம் 1947ஆம் வருடம் வெளிவந்த கன்னிகா என்ற படமாக இருந்தது. இப்படத்தில் சிவமோகினி வேடத்தில் இவர் நடனமாடியிருந்தார். பின்னர் வேதாள உலகம் படத்தில் நடனமாடினார். என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் தயாரித்த மணமகள் என்ற படத்தில் சிறப்பாக நடித்திருந்தார். இதை தவிர சிலோன் தியேட்டர் அது சார்ந்த திரைப்படமான கபாடி அரட்சகாயா என்ற சிங்கள படத்திலும் இவர் நடித்திருக்கின்றார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற அனைத்து மொழிகளிலும் இவர் சிறந்த நடிகையாக வலம் வந்திருக்கின்றார். தமிழில் சிவாஜி கணேசன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெமினி கணேசன், தெலுங்கில் என்டிஆர் அவர்களுடன், ஹிந்தி படங்களில் ராஜ்கபூர் அவர்களுடன் இணைந்து நடித்திருக்கின்றார். இவர் சிவாஜி கணேசன் அவர்களுடன் ஏறத்தாழ 59 படங்களில் நடித்திருக்கின்றார். தில்லானா மோகனாம்பாள் இவரின் நடிப்புக்காக பெரிதும் பாராட்டப்பட்ட திரைப்படமாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் சிக்கல் சண்முகமாக சிவாஜி கணேசனும் மோகனாங்கியாக பத்மினியும் சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். வஞ்சிக்கோட்டை வாலிபனில் பத்மினிக்கும் வைஜெயந்தி மாலா அவர்களுக்கும் நடக்கும் நாட்டிய போட்டியானது ஒரு புகழ்பெற்ற போட்டியாக இருந்தது. இதற்கு சிறந்த நடிகைக்கான விருது பிலிம் ஃபேன்ஸ் அசோசியேஷன்ஸ் 1954, 59, 61, 66ஆம் ஆண்டுகளில் கிடைக்கப்பெற்றன. தமிழக அரசு இவரை கௌரவிக்கும் வண்ணம் 1958ஆம் வருடம் இவருக்கு கலை மாமணி விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. சிறந்த பரதநாட்டிய கலைஞராக இவர் மாஸ்கோ இளைஞர் விழாவில் 1957ஆம் வருடம் இவருக்கு விருது வழங்கி இவரை கௌரவித்துள்ளது. பிலிம்பேர் அவார்டு 1985ஆம் வருடமும் சோவியத் ஒன்றியம் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவித்துள்ளது. இவர் செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை இரவு மாரடைப்பால் சென்னையில் காலமாக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இவர் பல்வேறு படங்களில் நடித்திருக்கின்றார். குறிப்பிடத்தக்க சில படங்கள் என்று பார்த்தோம் என்றால் வாழ்க்கை, பவளக்கொடி, சந்திரிகா, காஞ்சனா, ராஜாராணி, உத்தமபுத்திரன், சம்பூர்ண ராமாயணம், இரு மலர்கள், குலமா குணமா, திருமால் பெருமை, தில்லானா மோகனாம்பாள், தெய்வப்பிறவி, மதுரை வீரன், வஞ்சிக்கோட்டை வாலிபன், வியட்நாம் வீடு, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல்வேறு படங்களில் இவர் சிறப்பாக தன்னுடைய நடிப்புத் திறனை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இவருடைய உறவு முறைகளை சார்ந்தவர்களே சோபனா அவர்கள், அம்பிகா சுகுமாரன் அவர்கள், வினித், சுகுமாரி போன்ற நடிகர் நடிகைகள் இவருடைய உறவினர்களாகவே இருந்தனர். அவர்களும் நாட்டிய உலகில் தன்னை திறன்பட மேம்படுத்தி கொண்டுள்ளனர். இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்ட நடிகை நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம்.
பத்மினி அவர்களுடைய நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்தி சார்ந்த பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னர் ஒருவர் கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவருடைய 9ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக இதுபோன்ற நாட்டிய அரங்கேற்றம், பரதநாட்டியம் சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருடைய 9ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று கூறுவார். சிவபெருமான் ஆருத்ரா நடனம் ஆடியது, திருவாதிரை ஆருத்ரா நடனம் ஆடியதும் அந்த மார்கழி மாதமாகவே இருந்தது. மார்கழி மாதம் என்பது நம்முடைய தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக இருக்கும். அதன் அடிப்படையிலே இந்த 9வது மாதம், 9வது இடம் என்பது குறிப்பாக குரு என்பது அவ்வாறே கிருஷ்ணரும் கூறுகின்றார், நான் கிரகங்களில் குருவாகவே இருக்கின்றேன் என்று. அதன் அடிப்படையிலேயே இந்த குரு என்பது 9வது இடம் என்பது நாட்டியத்துறைக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு இடம். கலைத்துறையில் சிறந்து விளங்க, விளையாட்டு இதுபோன்ற பல்வேறு அம்சங்களில் சிறந்து விளங்க 9ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்கு முதலில் 3ஆம் இடத்தை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். 3ஆம் இடத்தை வலுப்படுத்தி 9ஆம் இடத்தை திறன்பட செய்யும் பொழுது அவர்களால் நல்ல ஒரு டான்சராக, நாட்டிய கலைஞர்களாக, இதுபோன்று பரதநாட்டியம் போன்ற ஒரு கலைகளில், ஒரு கலாச்சாரம், பண்பாட்டு அடிப்படை கொண்ட கலைகளில் சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக இந்த 9ஆம் இடம் அமைகிறது. அவ்வாறே பார்த்தோம் என்றால் இவருடைய கிரக அமைப்புகள் எவ்வாறு 9ஆம் இடத்தை வலு சேர்த்திருக்கின்றன என்பதையும், அதேபோல இவருடைய நவாம்சம் சார்ந்த பலன்களை முதலில் பார்த்துவிடலாம். மற்றும் இவருடைய நவாம்சம், ராசி கட்டம், தசாபதிகள் சார்ந்து இவருடைய வாழ்வியல் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதை விளக்கம் தர இருக்கின்றோம். இவருடைய நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருக்கு லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் சுக்கிரன் வக்ரமாக, 6ஆம் இடத்தில் புதனும், 7ஆம் இடத்தில் சந்திரனும், 8ஆம் இடத்தில் சனி வக்ரமாக மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். 9ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் ராகுவும் சூரியனும், 12இல் செவ்வாய் நீச்சமாக மறையக்கூடிய அமைப்பையே இவர் பெற்றிருக்கின்றார். பொதுவாக ஒருவர் நாட்டியத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு என்னென்ன அமைப்புகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நாட்டியத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு 9ஆம் இடம் என்று ஏற்கனவே பார்த்துவிட்டோம். ஆனால் 9ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலும் கூட மற்ற இடங்களையும் வெளிப்படுத்த வேண்டும். ஒருவர் அவருடைய முகம் மூலமாகவே அவருடைய எமோஷன்ஸ், உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றார். அந்த முகம் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த கண்ணின் அந்த உடல் மொழியாலேயே அவர்கள் தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை, தகவல்களை சிறப்பாக வெளிப்படுத்துவார்கள். அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த கண், முகம் இது போன்ற அமைப்புகள், அவர்களுடைய இதயம் உணர்வுபூர்வமாக அவர்கள் செய்ய வேண்டும். அதனால் 4ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அதை பார்த்து சிறப்பாக கண்டுகளிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் 7ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். 2, 4, 7ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதேபோல கலைத்துறை என்றாலே 9ஆம் இடம். சிறு கலை சார்ந்த அம்சங்கள் 3ஆம் இடத்தை குறிக்கும். மேடை கச்சேரி, நாடகங்கள் போன்ற அமைப்புகளை 3ஆம் இடம் குறிக்கின்றது. இதன் அடிப்படையில் இவருக்கு 2ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக கண் மற்றும் முகம் சார்ந்த ஒரு பொலிவு இருக்க வேண்டும். அந்த தேஜஸ் கொடுக்கக்கூடியது இந்த ராகு சூரியன், சுக்கிரன் சூரியன் இது போன்ற சேர்க்கை இருந்தாலே அவர்களுக்கு கண், முகம் பளிச்சென்று இருக்கும். அதன் அடிப்படையில் இரண்டாம் இது போன்ற ராகு சூரியன், சுக்கிரன் சூரியன் இருந்தாலே அவர்கள் மிகவும் நுட்பமாக எதையும் அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் முக பாவனையின் மூலமாகவே தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட தன்மை பொருந்தியவர்கள். பொதுவாக இரண்டாம் இதுபோன்று ராகு, சூரியன், சுக்கிரன் இது போன்ற கலவை இருக்கக்கூடியவர்கள் பார்த்தோம் என்றால் அவர்கள் ஆடை அலங்கார ஆபரண பிரியர்களாக இருப்பார்கள். அவர்கள் போட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி இது போன்று அதாவது ஒளி தன்மை பொருந்திய அமைப்புகளில் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, உணவு சார்ந்து உடல், ஆடை, அலங்காரம், ஆபரணம் இது போன்ற அமைப்புகளில் அவர்கள் கை தேய்ந்தவர்களாக இருப்பார்கள். அதன் அடிப்படையிலே இதற்கு ராகு சூரியன் சேர்ந்த சேர்க்கை, அதேபோல அவருக்கு நாம் ராசி கட்டத்திலும் பார்க்கலாம் அவருக்கு அது போன்ற சேர்க்கை அமைப்பு இருக்கின்றதா என்பதை. அதே போல இவருக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருந்து இவருடைய உடல் மொழியை, உடல் ஆரோக்கியத்தை பொதுவாக கால் இது போன்ற பகுதிகளை மேம்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இதற்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பும், இவருடைய லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் இவர் பிறந்திருந்த இடத்திலிருந்து தள்ளி வெளி மாநிலம் வெளிநாடுகள் சார்ந்து சிறப்பாக சிறந்து விளங்குவதற்கு இவருடைய நவாம்சம் சில அடிப்படை தன்மைகள் பொருந்தி சிறப்பாகவே உள்ளது. இவருடைய 3ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ஆம் இடத்திலிருந்து வருவது இவருடைய சகோதரிகளும் இதுபோன்று கலைத்துறையில் நடனத்துறையில் சிறப்பாக இருப்பதற்கு காரணமாகவே அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் 9ஆம் இடத்திலே குரு இருக்கின்றார். இவருடைய 9ஆம் அதிபதியான செவ்வாய் நீச்சமாகி 12ஆம் இடத்தில் யோக பலன்களை கொடுக்கின்றார். இவருடைய 7ஆம் இடத்தில் சந்திரனாக இருக்கட்டும், 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சங்களை பொருந்தியே இருக்கின்றது. இவர் கணவர் மருத்துவராக இருப்பதற்கு நவாம்சம், அதுவும் வெளிநாடு சார்ந்த அமைப்பில் இருப்பதற்கு இந்த 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலும் அவருடைய 12ஆம் அதிபதியான சந்திரன் 7ஆம் இடம் சார்ந்து வருவது முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. நவாம்சம் குறிப்பிடத்தக்க அம்சங்கள் ராசி கட்டத்தின் அடிப்படையிலே முழுமையான அம்சங்கள் கரெக்டாக பொருந்தி போகின்றதா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அதை சார்ந்த ராசி கட்டத்தை பார்க்கும் பொழுது இவர் செவ்வாய்க்கிழமை அன்று சுவாதி 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் தனுசு லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது ராகு திசையில் 6 வருட காலம் 4 மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருடைய லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் பார்த்தோம் என்றால் சனி வக்ரமாக ஆட்சியாக இருக்கின்றார். அது புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. 3ஆம் இடத்தில் ராகு ஆட்சியாக புஷ்கர நவாம்ச தன்மை நட்சத்திர சாரம் பொருந்தியே இருக்கின்றது. ராகு டிகிரி அமைப்பில் 3 4ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். மற்றும் இதற்கு 6ஆம் இடத்தில் செவ்வாயும் 7ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் இங்கு வக்ரமாக இருக்கின்றது. அவருக்கு நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் இரண்டிலுமே சனி சுக்கிரன் வக்ரமாக இருக்கின்றது. அதாவது 2ஆம் இடம் சார்ந்தும் இங்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வக்ரமாக இருக்கின்றார். ஒரு சிறப்பான யோகமான ஒரு அமைப்பை பெற்ற ஜாதகராகவே இருக்கின்றார். நான் குறிப்பிட்டபடி சூரியன் சுக்கிரன் அவர்கள் அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் குடும்ப நாட்டம் அதிகமாக கொண்டவர்களாகும். அதன் அடிப்படையிலே இவர் 3ஆம் இடத்தில் ராகு இருப்பது இவர் வெவ்வேறு மொழி சார்ந்த படங்களில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாகவும், 2ஆம் இடத்தில் சனி இவர் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே விலகிவிட்டு குடும்ப நாட்டம் குடும்ப பற்று காரணமாக வெளிநாட்டில் சென்று செட்டில் ஆவதற்கு முக்கியமான காரணமாகவும், சூரியன் சுக்கிரன் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, பொதுவாக தன்னுடைய முகம், கண், மொழியாலேயே தன்னுடைய தகவல்களை பிறருக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக, அதுவும் 7ஆம் இடம் சார்ந்து சூரியன் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடத்தில் புதனும் 9ஆம் இடத்தில் குருவும் கேதுவும். நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், கலைகளில் சிறந்து விளங்க ஒரு உயரிய நிலையை அடைவதற்கு இந்த 9ஆம் இடத்தில் குரு மற்றும் லக்னாதிபதியே குரு 9ஆம் இடம் சார்ந்து வருகின்றார்.
குரு அதையும் கேதுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். கேது இங்கு 9 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்து டிகிரி அமைப்பில் வருகின்றது. இவருடைய 11ஆம் இடத்தில் சந்திரன் மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய மிக சிறப்பான அமோகமான ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் இவர் கலைத்திறனை சிறந்து விளங்கக்கூடியவராக மற்றும் தான் நினைத்ததை சாதிக்கும் வல்லமை பெற்றவராக, தன்னை தனக்குள் சமநிலை பொருத்திக் கொள்ளும் தன்மை கொண்டவராக, உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவராக, மற்றவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய, மற்றவருடைய அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, அன்புள்ளம் கொண்டவராக, ஒரு உயர் இலக்கு லட்சியம் வாழ்வில் நோக்கம் கொண்டு வாழ்பவராக இவர் இருக்கின்றார். இவர் பொதுவாக கலைத்துறை என்றாலே 9ஆம் இடம் குரு ராகு போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்க வேண்டும். ராகு சிறப்பாக அமைந்துவிட்டால் அவர்கள் கலைத்துறையில் கோலோச்சுபவர்களாகவே இருப்பார்கள். அதன் அடிப்படையில் இவர் கலைத்துறையில் ராகு சிறப்பான 3ஆம் இடம் சார்ந்தும் 9ஆம் இடம் குருவும் மற்றும் சுக்கிரன் சூரியன் சேர்ந்த அமைப்புகள் 2ஆம் இடத்தை வெளிப்படுத்துகின்றன. மற்றும் இவருடைய 2ஆம் இடத்தில் சனி ஆட்சியாகவும் இருக்கின்றது. நவாம்ச அமைப்பும் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. இவருக்கு அனைத்து அம்சங்களும் சிறப்பாக இருக்கின்றது. 3ஆம் இடத்தில் ராகு வருவது இவருடைய சகோதரி அவர்கள் இதே கலைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கும் 11ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதும் சிறப்பான ஒரு யோகமான அமைப்பையே கொடுத்திருக்கின்றது. இவர் பல்வேறு மொழிகளில் சிறந்து விளங்கி இருக்கின்றார். தென்னிந்திய மொழிகள் வட இந்திய அளவில் சிறப்பாக சிறந்து விளங்குவதற்கு இவருடைய 3, 8, 9, 11 ஆகிய இடங்கள் காரணமாக அமைந்திருக்கின்றன. இவருடைய 4ஆம் அதிபதியான குரு 9ஆம் இடம் சார்ந்து வருவது இவருடைய தாய் மற்றும் கேதுவுடன் தொடர்பு இருப்பது ஒரு ரப்பர் தோட்டம் சார்ந்த மரங்களை அதிகமாக வளர்த்து வெளிநாடு சார்ந்து ஒரு பெரிய அளவில் வணிகம் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பை 4ஆம் அதிபதி 9ஆம் இடம் சார்ந்து வருவது தொழில் இயக்குநராக சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. கேது குரு சார்ந்த தொடர்புகளை நாம் பல்வேறு ஜாதகர்களில் பார்த்திருக்கின்றோம். அவர்கள் இயற்கை நாட்டம், சமூக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றும் இது போன்று மரம், செடி, கொடிகள் அன்புள்ளம் கொண்டவர்களாக, மற்ற உயிர்களுக்காக இயங்குபவர்களாக இருக்கக்கூடிய தன்மையை இந்த குரு கேது அதிகம் கொடுக்கும். இவருடைய கணவர் மருத்துவராக இருப்பதற்கு நவாம்சம் ராசி கட்டம் இரண்டுமே காரணமாக அமைந்திருக்கின்றது. நவாம்சம் ராசி கட்டத்தில் இரண்டையும் பாருங்கள். இவருடைய 7ஆம் அதிபதி 8ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இவருடைய 7ஆம் அதிபதி புதன் 8ஆம் இடத்திலும், நவாம்சத்திலும் அது போன்ற அமைப்பிலே 7ஆம் அதிபதி 8ஆம் இடம் சார்ந்து வருவது. இவர் 8ஆம் இடம் என்றாலே ஆயுள். நாம் மருத்துவம் சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றால் 8ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். மற்றும் இவருடைய கணவர் சார்ந்த அமைப்பில் நிச்சயமாக புதன் செவ்வாய் சார்ந்த அமைப்பு நன்றாக இருக்கும். அதன் அடிப்படையில் ஒருவர் மருத்துவம் சார்ந்த அமைப்பும் இவருடைய 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் வருவது மருத்துவத்துறை சார்ந்து இவர் கணவர் இயங்குவதற்கு காரணமாகும். அதுவும் வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் செயல்படுவதற்கு இவருடைய லக்னாதிபதியும் 9ஆம் இடம், 9, 11, 12 அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. நாம் நவாம்சத்தையே பார்த்திருந்தோம். இவருடைய 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் வந்திருப்பார். அதன் அடிப்படையில் கணவர் சார்ந்து இவர் வெளிநாடு சென்று இயங்குவதற்கு காரணமாக அமைந்தது. அதேபோல இவர் அங்கு சென்று இதுபோன்ற நடனக்கலையை அனைவருக்கும் பயிற்றுவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருடைய ஒருவர் டீச்சிங் சார்ந்த அமைப்புகளில் ஒரு ப்ரொஃபஸராக, ஒரு கலை எந்த துறையிலும் ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய திறன் படைத்தவராக இருப்பதற்கு அவர்களுடைய 9ஆம் இடம் 5ஆம் இடம் காரணமாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவருடைய லக்னாதிபதியும் 9ஆம் இடம், 9ஆம் இடத்தில் குரு கேது இருக்கின்றனர். அதன் அடிப்படையில் நிச்சயமாக அவர் ஒரு நல்ல பரதநாட்டியம் கலைஞராகவும் அதை கற்பிப்பவராகவும் சொல்லிக் கொடுப்பவராகவும் இருந்திருக்கின்றார். 2ஆம் இடத்தில் சனி ஆட்சியாக இருப்பது இவர் குழந்தை பருவத்திலேயே இதற்கு கலைத்துறை ஆர்வமும் சினிமா துறையில் ஆர்வமும் அதேபோல 8, 11 சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. இவருடைய 8ஆம் இடத்தில் புதன், 8ஆம் அதிபதி 11ஆம் இடம் வருகின்றார். 11ஆம் அதிபதியும் 7ஆம் இடம் சார்ந்து வருவது இவர் குழந்தை பருவத்திலிருந்தே இவர் தன்னை நாட்டியக்கலையிலும் திரைத்துறையிலும் ஈடுபடுத்திக் கொண்டு சிறப்பாக செயல்படுபவராக இருந்திருக்கின்றார். இவருக்கு அனைத்து அம்சங்களும் பொருந்திய ஒரு ஜாதகர். இவர் ஆன்மீகம் சார்ந்த அதிகமான படங்கள் நடித்ததற்கு காரணம் இவருடைய 9ஆம் இடம் குருவின் கேதுவும் சேர்ந்த அமைப்பு காரணமாக அமைந்திருக்கின்றது. இதற்கு 10ஆம் அதிபதியான 10ஆம் இடத்தில் கேது வருவதும் 10ஆம் அதிபதியான புதன் 8ஆம் இடம் சார்ந்து வருவதும் இவருக்கு பெரிய அளவில் நாட்டியத்துறையில் சாதித்திருக்கின்றார். திரைத்துறையிலும் அதிகமான படங்களில் நடித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 250 படங்களுக்கு மேல் சிறப்பாக இவர் நடித்திருக்கின்றார். இருப்பினும் இவரால் பெரிய அளவு அரசு அங்கீகாரம் இவருக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு இவருடைய 10ஆம் அதிபதி 8ஆம் இடம் சார்ந்து வருவது ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒன்று சிறப்பாக பெற்ற ஒரு அமோகமான ஜாதகராகவே இவர் ராசிக்கட்டம் மற்றும் நவம்சம் பொருந்திருக்கின்றது. தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு முதலில் ராகு திசை 1932ஆம் ஆண்டு முதல் 38, அடுத்ததாக குரு 1954, சனி 73 வரையிலும், புதன் 90, கேது 97, சுக்கிரன் 2017 வரையிலும் இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருடைய திருமணம் இவருடைய நவாம்சம் சார்ந்து சனி திசையில் நடந்திருக்கின்றது. சனி இவருக்கு 2ஆம் அதிபதி. அதன் அடிப்படையிலும் 7ஆம் அதிபதியான நவாம்சத்தின் 7ஆம் அதிபதியான சனி 8ஆம் இடத்திலிருந்து வருவது இவருக்கு சனி திசையில் இவருக்கு திருமணம் அரங்கேற முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல இவர் வெளிநாடு சார்ந்து இயங்குவதற்கு இவருடைய புதன் திசை அடுத்த புதன் திசையில் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. வெளிநாடு சென்று அங்கேயே தங்குவதற்கு இவருடைய 7ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் இடம் புதன் வருகின்றார். அவர் கணவர் சார்ந்து இவர் வெளிநாடு செல்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் நாட்டியத்துறையில் இவர் அந்த புதன் திசையிலேயே சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்பையும் பெற்றிருக்கின்றார். பொதுவாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு 9ஆம் இடம் குறித்தாலும் இவருடைய தொழில் சார்ந்த அமைப்பு அது என்று வைத்தோம் என்றால் அது 10ஆம் இடத்தை குறிக்கும். இவருடைய 10ஆம் அதிபதியும் புதனாகவே இருப்பதனால் அந்த புதன் திசையிலேயே இவர் நாட்டியம் சார்ந்த பயிற்சி கல்வி நிலையங்களை தொடங்கி சிறப்பாக நடத்தியிருக்கின்றார். இவருடைய குரு திசையிலேயே முதன்முறையாக இவருக்கு திரைத்துறை சார்ந்த ஒரு விதமான அறிமுகம் இன்றி கிடைத்திருக்கின்றது. இவருடைய 1949ஆம் இடம் லக்னாதிபதி குரு 9ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அந்த குரு திசையிலேயே இவருக்கு திரைத்துறை என்ட்ரி இவருக்கு முதன்முறையாக கிடைத்திருக்கின்றது. இவருடைய சனி திசையில் பார்த்தோம் என்றால் 1954ஆம் ஆண்டுக்கு பிறகு இவர் அதிகமாக சிவாஜி கணேசன் அவர்களுடன் சேர்ந்து நடித்திருந்தார். அதற்கு முக்கியமான காரணம் இவருக்கு அதிகமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை சூரியன் சுக்கிரனாக இருக்கட்டும். இரண்டாம் இடத்தில் சனி குடும்ப பற்று மிகுந்த குடும்ப பாசம் மிகுந்த படங்கள் அதிகமாக இவரும் சிவாஜி கணேசனும் சேர்ந்து நடித்திருந்திருப்பார்கள். இவருடைய இரண்டாம் இடம் சனி ஆட்சியாக இருப்பது குடும்ப பற்று நிறைந்த அதிகமான படங்களில் இவர் சிவாஜி கணேசன் அவர்களுடன் சேர்ந்து சிறப்பாக நடித்திருப்பார். அந்த சனி திசை முழுவதும் இவருக்கு அமோக பலன்கள் கொடுத்தது. அதேபோல அடுத்த புதன் திசை இவருக்கு வெளிநாடு சார்ந்து அங்கேயே தங்குவதற்கும் பயிற்சி நிலையங்களை ஆரம்பிப்பதற்கும் சிறப்பான காரணமாக அமைந்தது. இருப்பினும் இவர் 2006ஆம் வருடம் இவர் இறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இவருக்கு சுக்கிரன் திசையில் ராகு புத்தியில் இவர் இறக்கக்கூடிய காரணம் அமைந்திருக்கின்றது. சுக்கிரன் 7ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அவர் 6ஆம் அதிபதியும் கூட 6ஆம் இடத்தில் செவ்வாயும் இருக்கின்றார். மற்றும் இதற்கு ராகு புத்தி, ராகு என்பது 3ஆம் இடத்தில் வந்தாலும் டிகிரி அமைப்பில் 4ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவர் இதயம் சம்பந்தப்பட்ட மாரடைப்பு பிரச்சனையால் இறந்திருக்கின்றார். 74 வருடங்களில் இறந்திருக்கின்றார். ஒரு வயது முதிர்வு ஒரு காரணம் மற்றும் மாரடைப்பு சார்ந்து இயல்பாக வரக்கூடிய ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் இவர் இறந்திருக்கின்றார். அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஒரு ஜாதகர். கலைத்துறையில் நாட்டியத்துறையில் ஒரு சிறந்த முன்னோடியாக விளங்கிய இவர் பல்வேறு இன்றைய காலகட்ட நடிகைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். இவரை பின்பற்றி திரைத்துறையில் சாதிப்பதற்கு பல்வேறு அம்சங்கள் இருக்கின்றன.
அதன் அடிப்படையில் அன்னையார் பத்மினி அவர்களுடைய ஜாதகம் தொடர்பாக விளக்கியது மிக்க மகிழ்ச்சி. இவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். திரையுலகம் இருக்கும் வரை இவர் சார்ந்த புகழ், இவர் நாட்டிய உலகில் சாதித்த புகழ் என்றும் நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.